வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை வந்திருக்கிறோம். திருமூர்த்தி சிவன் கோயிலில் சாமி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருமூர்த்தி கோயிலில் போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்ல கிளைமேட் பாருங்கள், காலையிலேருந்து சாரல் வீசிக்கினே இருக்குதுங்க. வாங்க நம்ம போய் கோயிலை சுற்றி பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த கடை வீதி, கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற கடைங்க, ஹோட்டல்ஸ், டீ கடை. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா இலந்தம்பழம் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இலந்தம்பழம் எல்லா கடையிலுமே இலந்தம்பழம் கிடைக்கும். ஏன்னா இந்த மலைகளில் இலந்தம்பழம் நிறைய இருக்கிறதுனால இங்கே எடுத்து வந்து விற்பாங்க. இப்போ நம்ம திருமூர்த்தி பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில், அழகான கோவில், ரொம்ப இயற்கையான கோவில் கூட சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாது. தமிழ்நாடு, கேரளா அதில் இருக்கிற அனைத்து ஆக்டரும் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நிறைய ஷூட்டிங் இங்கே இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங், நிறைய படம், சூரிய வம்சம், வானத்தை போல, சொக்கத்தங்கன்னு அப்படியே படத்தை எடுத்துனே போகலாம். பொள்ளாச்சின்னாவே ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். அதில் இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் திருமூர்த்தி சிவன் கோயில் ரொம்ப விசேஷமான கோவில். மேலே போனீங்கன்னா திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி இருக்குது, கீழே திருமூர்த்தி டேம். இடைப்பட்ட இடத்துல இந்த அற்புதமான கோவில். கோவிலோட நவக்கிரகம் வந்து இந்த தூண் வந்து நீங்கள் பார்க்கறது வந்து பாருங்கள். அப்படியே அப்படியே கோவில் அப்படியே இந்த அருவி, இந்த அருவிக்கு போகிற வழி நண்பர்களே நீங்கள் பார்க்கறது வந்து அது வந்து க்ளோஸில் இருக்குது. அற்புதமாக வந்து பாருங்கள், குளிக்க தடை இன்றைக்கி. ஏன்னா மழை பெய்யறதுனால மேலே வந்து அருவியில் தண்ணி வரும். ஏன்னா மேலே வந்து அணை கிடையாது. பெரிய மலைன்றதால மலையில் மழை வந்த உடனே தண்ணி வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுனால அனுமதி இல்லை. நம்ம கோவில் பிரகாரம் இது வந்து கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஓப்பனில் தான் இருக்கும். ஏன்னா மழை அருவியில் கோவிலை சுற்றியே தண்ணி போகும். மூலஸ்தானம் பார்த்திங்கன்னா இயற்கையாக ஒரு பாறைக்கு உள்ள குகையில் வடிச்சிருக்கிறாங்க. பாருங்கள், கோவில் பக்கத்துலேயே தண்ணி, அழகாக எல்லோரும் குளிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது நண்பர்களே. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு இருந்தால் பாரு, அப்படியே பாருங்கள், சாமி தரிசனம், பக்கத்துலேயே குளிக்கிறதுக்கு இடம், சாமிங்கெல்லாம் அற்புதமாக வழுக்கும். அதான் ஒன்று பாறை பார்த்து வரணும். பாருங்கள் மலை எவ்வளோ சுற்றி மலைகள், அற்புதமான ஒரு பிரம்மா விஷ்ணு சிவன் கோவில் இது. கண்டிப்பாக இந்த இடம் வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும். தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆயிரம் இடங்கள் பொக்கிஷங்கள் இருக்குது, வந்து பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி போகாதீங்க, எல்லா இடத்தையும் பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணம் நம்ம திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போக முடியாதுன்னா இந்த பக்கம் வந்துட்டாங்க சாமிங்க. மூலஸ்தானம் இதெல்லாம் மொத்தமான சீசன் நிறைய விசேஷம் நல்லா இந்த கவுண்டர் ஃபுல்லாக ஜனங்க கியூவில் நிற்பாங்க.
ரொம்ப அற்புதமான கோயில். சுவாமி தெரியாரு பாருங்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்தி தெரியுறாங்க. தரிசனம் பண்ணிங்க. வர முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்படுங்க. எங்களால் முடிஞ்சது இந்த வீடியோ ஷூட்டில் இதை காட்டுறோம். பாருங்க, கோயிலுக்கு பின்னாடி அருவி வருது பாருங்கள். அப்படியே வந்து சிவன் பின்னாடி அப்படியே தவிர்த்து தான் போவோம். இதில் காற்று வெள்ளம் வந்துன்னா கோவிலை சுற்றியே போவோம் தண்ணி. மண்டபம், கோவில் மண்டபங்கள் எப்படி இது பாருங்கள் இடம். மணி இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டைம் காலை சுமார் ஒரு 9:30 மணி 10 மணி கிட்ட இருக்கும். அப்போயே பாருங்கள் எவ்வளோ பனி மூட்டம், சாரல் வீசிக்கிட்டே இருக்குது பாருங்கள். வாங்க நண்பர்களே, அப்படியே கோவிலை சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து நாங்கள் அடுத்து வந்து ஆழியார் டேம் போக போகிறோம் நண்பர்களே. ஆழியார் டேம் போயிட்டு அங்கேருந்து மாசாணியம்மன் ஆனைமலைக்கு போயிட்டு ஆனைமலை மாசாணியம்மனை தரிசனம் பண்ண போகிறோம். அப்படியே இன்றைக்கி ஒவ்வொரு இடங்களாக பார்த்துக்கின்னு நைட்டு வந்து எதனா ஒரு இடம், ஒன்று மருதமலை இல்லைன்னா பண்ணாரி அம்மன், எங்கன்னா ஒரு இடத்துல ஆல்ட்டு போடலான்னு ஒரு முடிவில் இருக்கிறோம் இன்றைக்கி ப்ரோக்ராமில். கோவில் கோபுரம் அழகாக பாருங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரியே உங்களுக்கு திருமூர்த்தி மலை, அற்புதமான மலை. மேலே போனீங்கன்னா அப்படியே கேரளா மலைக்கு மேலே போனால் அழகான கோவில். இந்த இடம்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த கோவில் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சீக்கிரத்தில் நம்ம 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும். இன்னும் கிட்ட வந்துட்டோம். இன்னொரு 15,000 பேர் தான் பாக்கி இருக்குது. கொஞ்சம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம இந்த 2024 ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ப்ளே பட்டன் வாங்கிடணும். அதை நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ண நண்பர்களே. கோவிலோட ஃபுல் வியூ பாருங்கள். இதை பற்றி உங்களோட கமெண்ட் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு கருணா. நன்றி, வணக்கம்.
எப்படி இருக்கு சாமி குளிக்க?
செமையா இருந்துச்சு ஐயா, வேற லெவல்.
இன்னும் மேலே போனீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
மேலே போயிடுவோம் ரெண்டு.